வணக்கம் நண்பர்களே, valliyur realestate தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு தான். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்துட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு காவல்கிணறு இருக்குல்ல, ஸோ அதில் நியர்பை தான் நம்மளுக்கு இந்த லேண்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேண்ட் தான். ஸோ நல்லா நம்மளுக்கு காம்பவுண்ட் வால் சுற்றி நம்மளுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு ஸோ இங்கே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா D T C P plus RERA approval வந்து நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. தென் பாருங்கள், நம்மளுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தென் சோலார் லைட் கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. தென் ஸ்விம்மிங் பூல். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான முறையில் வந்துட்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நியர்பைலே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸ் வந்துட்டு இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸ் சோல்ட் அவுட் ஆயிருச்சு இது. ஸோ கம்மியான குறைஞ்ச ஃப்ளாட்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு தேவைன்னா நமக்கு மேலே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோக்கரேஜ் எதுவுமே கிடையாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா டேரக்ட் செல்லிங் தான். ஸோ அதனால் உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு மேலே ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம லேஅவுட்டும் நம்ம இங்கே காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் வந்துட்டு இதில் நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு இது. ஸோ கொஞ்சம் கம்மியான இடம் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.